ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் கிறிஸ்டினோடாக இணைந்திருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து அவளோடைய எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. சரி வாங்க, நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்கிறதுக்கு முன்னாடி வந்தால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து நானும் தர்றதுக்கு தயாராக இருப்பேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு வந்து நமக்கு செல்லணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். பட் இருந்தாலும் வந்து செல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் நமக்கு அமையும். இருந்தாலும் பரவாயில்லை, நாம் இந்த கிறிஸ்டின் மூலமாக வந்து ஒரு இடத்தை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்றதுல வந்து ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது காரையார் அணை அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டியன், அதனுடைய சுவாரஸ்யமான விடயங்களை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பசுமையான ஒரு மலைகளை வந்து அமைந்திருக்கக்கூடிய மனிதனின் ஒரு பொறியியல் மற்றும் வந்து கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு சான்றாக விளங்கக்கூடிய ஒரு மயக்கக்கூடிய ஒரு இயற்கை அதிசயம்னு சொன்னால் அது இந்த காரையார் அணை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கட்டிடக்கலை அதிசயமானது உயிர் கொடுக்கக்கூடிய நீர் மற்றது வந்து சக்தியின் ஆதாரமாக மட்டுமல்லாமல் தொலை தூரத்தில் வரக்கூடிய பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சுற்றுலா அம்சமாகவும் வந்து காணப்படுகிறதா. காரையாறு அணையை வந்து நீங்கள் நெருங்கும் தருணத்துல தான் அதன் பிரம்மாண்டமான கொள்ளளவு மற்றது வந்து பரப்பளவு ஆகியவற்றில் வந்து பிரமிப்போ மின்னல் போல வந்து உங்களை தாக்குகிறதுன்னு தான் சொல்லணும். ஐம்பத்தி ஐந்து தசம் ஐந்து மில்லியன் கனமீட்டர் மொத்த கொள்ளளவுல கொண்ட இந்த அணை சுற்றியுள்ள நிலப்பரப்புல பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டானை போல வந்து தரிக்கிறதா. அதன் வலிமையான இருப்போ அதை வந்து பார்ப்பவர்களை வந்து வசீகரிக்கக்கூடிய ஒரு திரவ தங்க நதியை போலையும் சூரியனின் கதிர்களால் வந்து ஒளிரும் அதன் பளபளப்பான நீரையும் நீங்கள் வந்து அணுகும் போதுதான் அவை வந்து உங்கள் இதயத்தையும் ஆச்சரியத்தாலும் வந்து பிரமிப்பாலும் வந்து நிரப்பும்னு சொல்லலாம். ஒரு படகுல ஏறி நீங்கள் வந்து அதன் மீது வந்து செல்லும் போது காரையார் அணை அதன் ரகசியங்களை வந்து அவிழ்க்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதன் முறுக்கு கால்வாய்கள் மற்றது வந்து கிளை நதிகள் உணர்வுகளுக்கு வந்து விருந்தளிக்கிறதுன்னு சொல்லலாம். புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய இந்த காற்று சுற்றியுள்ள காடுகளின் நறுமணத்துடன் கூட இந்த உள்ளத்தை வந்து புத்துணர்ச்சி ஊட்டுகிறதுன்னு கூட சொல்லலாம். அதாவது இயற்கையின் அற்புதங்களையும் மனித வளத்தையும் அனுபவிக்க விரும்புவோருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த வந்து பார்க்கணும். காரையார் அணையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கே வந்து இவ்வளவு பிரமிக்க வைக்கக்கூடிய அழகு இருக்கிறதா. அமைதியான சுற்றுப்புறம் மற்றும் ஏராளமான செயல்பாடுகள், சாகசக்காரர்கள், இயற்கை ஆர்வலர்கள் மற்றது ஆய்வாளர்களுக்கு ஏற்ற இடமாகவும் வந்து அமைகிறது. எனவே வந்து உங்கள் பைகளை வந்து மூட்டை கட்டி வந்து காரையார் அணைக்கு வந்து போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து அமைந்திருக்கக்கூடிய இணையற்ற அழகும் உற்சாகமும் நிறைந்த இந்த உலகத்தை வந்து அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.